வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
பாகவத பெருமக்களே, இந்த கதாகாலட்சேப சக்கரவர்த்தி காட்டுமன்னார்குடி பஞ்சபூதத்துக்கு சட்டு சட்டுன்னு நிறைய கச்சேரிகள் வரணும்னா நாம ஆத்துலயே பிராக்டிஸ் பண்ணோம் இல்லையா?
ஆ ஆ ஆ ஆமா
ஆமா ஆமா ஆமா ஆமா.
வாங்கோ ஆரம்பிப்போம்.
ஆ கொடுங்க.
திமிக்கிட்ட திமிக்கிட்ட வாத்திய மிருதங்கம் தீம் தோம் தன திரனோம் திரனோம் தீம் தோம் தன திரனோம். வாசிடா.
நிறுத்துங்க.
ஆ ம்
ஏண்டா
இப்படி ஆத்துலயே பிராக்டிஸ் பண்ணியிருந்தா மேடையில எப்ப பாடுறது?
நான் என்னடா பண்ண மாட்டேன்னா சொல்றேன், யாரும் கூப்பிட மாட்டேங்கிறாங்க.
போதும் நிறுத்து. அப்படியே எவனா கூப்பிட்டு அட்வான்ஸ் கொடுத்தாலும் உடனே தண்ணி அடிச்சு ஃப்ளாட் ஆயிடுற.
என்ன என்னடா பண்ண சொல்ற? சின்ன வயசுல என் தோப்பனார் தண்ணியில சங்கீதத்தை பிராக்டிஸ் பண்ணணும்னு சொன்னதை தப்பா புரிஞ்சுட்டு நான் தண்ணி அடிச்சுட்டு பிராக்டிஸ் பண்ணேன். பழக்க தோஷம் விட மாட்டேங்கிறது.
அதெல்லாம் இருக்கட்டும், தனியாக தானே போற, என்ன கம்பெனி கிட்டுன்னு போகிறது.
நேக்கே காசுல இவன் எங்க கூட்டிட்டு போறது?
ஆ ஆ
அண்ணா, இது ஆடி மாசம், எல்லா வித்வானும் பிஸியா இருக்கா.
என்னடா
ஆ ஆமா, நம்ம குரூப் மட்டும் ஆடி மாசம் வெறும் காத்துதான் அடிக்குது. டாய் டாய்.
ஆ ஏதோ லைனாக கச்சேரி இருக்கிற மாதிரி ஒத்திகை பார்க்கறதுக்கு வீட்டுக்கு கூட்டின்னு வந்துட்டேன். மன்னிக்கிட்ட சொல்லி நைஸாக டிஃபன் அரேஞ்ச் பண்ணு.
டாய், சாமிக்கு சாயாவுக்கு வழி இல்லையா, பூசாரிக்கு பாயா கேட்கறத?
ஆ
கார்த்தால எழுந்ததுலேருந்து நேக்கு ஒரு டம்ளர் காப்பி கூட கொடுக்கலடா, சும்மா இருடா பரதேசி.
ம் சரி, அதை விடுங்க. அந்த டிஃபனுக்காக ஒரு ராகத்தை ஒன்று பாடுவீங்களே, அந்த ஆலாபனையை எடுத்து விடுங்க, டிஃபன் டக்குன்னு வரும்.
நம்ம குருவோட ராகத்துக்கு அவ்வளோ மகிமையா?
மகிமையும் இல்லை, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. இவர் பாடுறது ஒப்பாரி வைக்கிற மாதிரி இருக்கும். உடனே மண்ணி கேட்டவொடனே டிஃபனை கொண்டு வந்து வாயை அடிச்சிடுவா.
அண்ணா டிஃபன் ராகத்தை ஆரம்பிங்கண்ணா.
கூட்டும் கறியும் குழம்பும் ரசமும் சாப்பிடும் எனக்கு சோறு தர மறுத்தாயோ.
போதும் நிறுத்துறா.
ஏண்டா
அவன் டிஃபன் தானே கேட்டான், உடனே டைரக்டா லஞ்சுக்கு போயிட்ட நீ.
அப்படி போடு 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 டிஃபனை போடு போடு தன்னாலே, இட்லிய போடு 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 சட்னிய ஊத்து பின்னாலே,
சாம்பார் கொஞ்சம் போடட்டுமா, மிளகா பொடி வைக்கட்டுமா, மண்ணிய கேட்க சொல்லு பின்னாலே,
அண்ணா நம்ம பாடின பாட்டு ஒர்க் அவுட் ஆச்சு, மாமி வரா.
வந்தாள் மகாலட்சுமியே
கையில் டிஃபனோடு வருவாள் மகாலட்சுமியே. சட்னி சாம்பார் சட்னி சாம்பார் சட்னி சாம்பார்.
ஏய் ஜால்ரா நிறுத்துறா, போட உன்ன.
என்னடி இது, கையில டிஃபனோட வருவேன்னு பார்த்தா விளக்கமாத்தோட வந்திருக்க.
2 ரூபா சம்பாதிக்க தப்பு இல்ல, காலங்கார்த்தால கும்பல கூட்டி வச்சுட்டு கூத்தடிக்கிறலா?
என்ன மண்ணி, அண்ணன் எவ்வளவு பெரிய இசைமேதை. இந்த வருஷம் பத்மபூஷன் விருது அண்ணனுக்கு தான் கொடுக்க வேண்டியது.
அப்புறம் ஏன் தரல?
அண்ணனும் கையை நீட்டிட்டு அல்பத்தனமா ஜனாதிபதி கிட்ட போயிட்டாரு. பக்கத்துல போனா ஒண்ணு ஓன்னு அழுகுற சத்தம்.
ஏன் இவருக்கெல்லாம் இந்த விருது தராளேன்னு ஆடியன்ஸ் அழுதாளா?
நல்லா கேளுங்க.
நான் நேரா மேடைக்கு போனோன்னா ஒரு ஏழை கலைஞன் என் காலை பிடிச்சிட்டு ஓன்னு ஒரே அழுக, அந்த விருதை நேக்கு விட்டு கொடுத்துருங்கோ அப்படின்னு. சரி நானும் போனா போறது ரபடவா எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிவிட்டு அடுத்த வருஷம் நோபல் பரிசு வாங்கிக்கலாம் அப்படின்னுட்டு வந்துட்டேன்.
ஆமா கண்டிப்பா பாருங்க, அண்ணனுக்கு மொத்த பல்லும் விழ போது, நோ பல் பரிசு வாங்கிடுவாரு.
உங்க கதையெல்லாம் நிறுத்துங்கோ. ஏப்ரல் 1ஆம் தேதி ஒருத்தன் கச்சேரி கூப்பிட்டான்னு போனேனோ, ஏன் உடனே ஓடி வந்துட்டே?
அது நாங்களும் முத முதல்ல ஒருத்தன் கச்சேரி கூப்பிட்டுருக்கானே அப்படின்னு முத நாள் நைட்டே போய் துண்டு விரிச்சு படுத்துட்டோம்.
ஆமா, அப்படியே குளிக்காம கொள்ளாம கச்சேரிக்கு போலான்னு பார்த்தா உடனே இன்னைக்கு ஏப்ரல் 1, சும்மா உங்களை ஏப்ரல் ஃபுல் பண்றதுக்காக கூப்பிட்டோன்னு கிண்டல் பண்றான்.
இத பாருங்க, இந்த ஆடி மாசத்துல கோவில்ல ஏதாவது காலட்சேபமோ கச்சேரியோ பண்ணி 4 காசோட தான் ஆத்துக்குள்ள வரணும். இல்லன்னா சோறு தண்ணி ஒண்ணு கிடையாது.
ஐயோ அடிக்காதீங்க அடிக்காதே அடிக்காதே, வலிக்காதே
போங்க, எழுந்துருங்க.
போடு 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 அசைஞ்சு
அடிக்காதே.
போங்க போங்கண்ணா.
போடு கையால.
என்ன உனக்கு தனியா சொல்லணுமா?
மாமி வட்டா.
போட. என்ன நோக்கம் தனியே சொல்லணுமா?
வாங்க மண்ணி, கொஞ்சம் தலை சீவி விடுங்களேன்.
ஒன்ன எழுந்துரு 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 போ.
வேணாம் வேணாம் வேணாம், இது எதுக்கும் உதவாது.
டேய் நாயே, ஊதுனது போதும், என்னோட புகழை எடுத்து சொல்லு.
அன்பார்ந்த பெரியோர்களே, குழந்தைகளே, தாய்மார்களே, அங்கங்கே படுத்து தூங்கி கொண்டிருக்கும் பக்த கோடிகளே மற்றும் சங்கீத விநாயகர் ஆலயத்துக்கு வந்திருக்கும் பக்தர்களே, நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் சங்கீத சக்கரவர்த்தி சாம்ராட்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
கொஞ்சம் பேச வர்றியா? சரி இந்தா நீயே பேச.
டேய் சும்மா பிகு பண்ணாத சொல்ற.
ஐயே டிவி, ரேடியோ, வீடியோ மற்றும் திருட்டு விசிடி புகழ்.
அண்ணா ஓவரா பில்டப் பண்றான்.
அதானே, டேய் தூக்கி போட்டு மிதிச்சிருவேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும். கதா காலட்சேப கடல் டாக்டர் மாத்தூர் பூதம் அவர்கள்,
பேரை ஒழுங்கா சொல்லுடா.
சாரி, டாக்டர் பஞ்சபூதம் அவர்கள் இப்போது கதா காலட்சேபத்தை ஆரம்பிப்பார்.
ம்
ஆமாம்.
அண்ணா, கஷ்டப்பட்டு இந்த கச்சேரியை புக் பண்ண பணம் எல்லாம் கொடுக்க மாட்டாங்களாம், வெறும் தேங்காய் மூடி தான் தருவாங்களாம்.
என்னடா
சரி, சட்னிக்கு உதவட்டோமேன்னு அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணிட்டேன்.
நீ ஒன்றும் கவலைப்படாத. 2 ரூபா கூட சம்பாதிக்கிறதுக்கு துப்பு இல்லைன்னு என் பொண்டாட்டி திட்டினாலும் இந்த தேங்காய் மூடியை வித்துவிட்டு அந்த 2 ரூபாயை கொண்டு போய் அவன் மூஞ்சில சவுட்டி அடிச்சுடுறேன்.
டேய், கதா கலைச்சத்தை ஆரம்பிங்கடா, நீங்களே பேசிட்டு இருக்கீங்க.
நல்ல ஐடியா.
இது வாடா போடான்னு மரியாதை இல்லாமல் பேசிட்டே.
டேய், தேங்காய் மூடியாலே அடிப்பேன், வாய மூடுறா.
அண்ணா கத்த ஆரம்பிச்சிட்டான், ஆரம்பிங்க.
திமிக்கிட்ட திமிக்கிட்ட வாதி மிருதங்கம் தீம் தோம் தன திரனோம் திரனோம் தீம் தோம் தன திரனோ. டேய் என்னடா பேசாம நின்று இருக்க?
காலையில இருந்து பசி மயக்கம், வாட்டியே வரல. காப்பி வாங்கிட்டாங்கண்ணா,
டேய் ஜால்ரா போடுறதுக்கு வார்த்தை எடுத்துக்கிட்டா வரணும்.
கையும் வரலண்ணா.
டேய் கச்சேரி ஆரம்பிச்சோன்னா காஃபி கேட்டா தரமாட்டாடா, அடிச்சு துரத்துருவாடா. வாசிடா அம்பி.
அண்ணா இங்க வாங்க, காப்பியை வச்சு எதுனா ஒரு டாபிக் ஆரம்பிங்க, அப்பாவது புரிஞ்சு எதுனா கொடுக்குறாங்களான்னு பார்ப்போம். புறம்போக்கு ஜனமா இருப்பாங்க போல இருக்க.
அதோ கீர்த்தன ஆரம்பத்திலேயே ரசிக பெருமக்களே, ராமாயணத்திலேயே காஃபியோட அருமை பெருமைகளை பத்தி சொல்லியிருக்கா.
ஆமா,
ஆமாம்
ராமர் காட்டுக்கு போறச்சே ஒரு கையில வில்லும் இன்னொரு கையில பிளாஸ்கும் எடுத்துண்டு போனா.
பிளாஸ்கை எடுத்துட்டு போனார். ஆமா, பிளாஸ்கை எதுக்கு எடுத்துட்டு போனாரு?
அப்படி கேளு. காட்டுல நாயர் டீ கடை கிடையாது ஒன்னும். அதனால சீதை ஸ்பெஷலா ராமருக்காக டிகிரி காஃபி போட்டு பிளாஸ்கில் கொடுத்தனுப்பினாள்.
பேஷ் பேஷ்ண்ணா, சங்கீதத்தை பின்றீங்க.
ஆமாம்.
ஆமாம்.
வில்லில் இருப்பது அம்பு, சீதை கொடுத்த காஃபில இருப்பது அன்பு.
ஆஹா, அடடடடடடா, காட்டுக்கு போனா காஃபி எடுத்துன்னு போனோன்னு தெரியுது.
இதுல என்ன தெரியுது? சபாஷ்.
இப்போ வீரப்பன் கூட காட்டுல தானே இருக்காரு, அவரை பார்க்க போனா கூட காஃபி எடுத்துன்னு போனோமா?
வீரப்பனை பாக்குறதுக்கு போகும்போது காஃபி எடுத்துட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை.
ஆஹா,
ஏன்னா வீரப்பனே எல்லாருக்குமா சேர்த்து பிரமாதமா காஃபி போட்டு கொடுத்துருவார். காஃபி போட்டு கொடுத்துருவார்.
வீரப்பனே காஃபி போட்டு கொடுத்துருவாரு.
காஃபி போட்டு கொடுப்பான்.
யோ வித்வான், வந்ததுல இருந்து காப்பி காப்பின்னு அலையறீங்களே, முதல்ல கச்சேரி ஆரம்பிங்க.
அமைதி அமைதி அண்ணா, அவங்களுக்கு காஃபி கதை பிடிக்கல போல இருக்கு, வேற கதை ஆரம்பிங்க.
ராமர் வந்து ஒரு கையில வில்லும் இன்னொரு கையில காஃபி பிளாஸ்கோடையும் போயிட்டு இருக்கிற நேரத்துல சீதையை பாம்பு கடிக்கிறதுக்கு வந்து கொடுத்து.
கால்ல மிச்சி நெசுக்கிட்டாரா?
இல்ல, பாம்புகளுக்கே உரிய குடும்ப பாட்டான நாதர்முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே அந்த பாட்டை பாடினார். நாதர்முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே, ஆடு பாம்பே விளையாடு பாம்பே, ஆடு பாம்பே விளையாடு பாம்பே. பாடே.
நாதத்தலை மேல் இருக்கும் நல்ல ஸ்னேக்கே, உனக்கு குட் நேம் கொடுத்தது யார் சொல்லு ஸ்னேக்கே.
ஆடு பாம்பே விளையாடு பாம்பே.
பா பாப்பா பாம்பு.
பாடண்டா. ஆடு பாம்பே விளையாடு பாம்பே, ஆடு பாம்பே விளையாடு பாம்பே. போதுடா, நிறுத்துறா.
நிறுத்துனா சீர்துடா.
அப்போ வாசி. ஆடு பாம்பே விளையாடு பாம்பே, ஆடு பாம்பே.
அண்ணா, இப்படியே பாடிக்கிட்டு இருந்தா விடிஞ்சிரும். நம்ம பாம்பு கிட்டேன்னு தப்பிக்க இந்த பானையை கவுத்துருங்க.
சபா, நல்ல வேலைடா தப்பிச்சோம். வாடா எழுந்து போயிடலாம்.
அண்ணா வாயெல்லாம் கீஞ்சி போச்சுன்னா.
அது ஏற்கனவே கிழிஞ்சு போனது தானே, இதை வச்சே நிறைய கச்சேரிக்கு பணம் பெறான்னு சொல்லாவா.
அண்ணா, என் கடம்.
இதே மாதிரி வேற ஒண்ணு வாங்கி தர வாடா. என்னடி மண்டுப்பீட, கதாகாலட்சேப சக்கரவர்த்தி சங்கீத சாம்ராட் காட்டுமன்னார்குடி பஞ்சபூதம் வந்திருக்கேன். கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம கால் மேல கால் போட்டு உட்காந்துருக்கேன். வந்த உடனே ஒரு காஃபி ஜூஸ் இதெல்லாம் கொடுத்து சவரட்சணம் பண்றது இல்லையா?
என்ன எகத்தாளம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. நேத்து தொடப்பத்தால வாங்கினாடி மறந்து போச்சா?
அது நேத்து கதடி, இன்னைக்கு வேற கதை.
அண்ணா தொடப்பக்கட்டை எடுக்கிறதுக்குள்ள பணத்தை கொடுங்க. நீ அடி வாங்கினா பரவாயில்ல, நாங்கெல்லாம் சேர்ந்து இல்ல வாங்குறோம்.
அப்படியா? இந்தா இந்த 10,000க்கு பால் வாங்கு. இந்தா இந்த 10,000க்கு காஃபி பொடி வாங்கு. இந்தா இந்த 10,000க்கு சர்க்கரை வாங்கு.
ஐயோ,
மூணையும் மிக்ஸ் பண்ணி குழ குழன்னு காஃபி போட்டு எடுத்துட்டு வா.
ஒரு காஃபிக்கு 30,000? அண்ணா நேத்து வரைக்கும் சிங்கிள் டீக்கு செருப்பால அடி வாங்குனீங்க, ஞாபகம் இருக்கா?
மகாலட்சுமி மகாலட்சுமி, என்ன உங்களுக்கு ஏது எவ்வளவு பணம்? கள்ளு நோட்டா?
ஏய், இந்த கதாகாலட்சேப சக்கரவர்த்தியை பார்த்தா இந்த வார்த்தை கேட்கிற எல்லாம் ஒரிஜினல் நோட்ரி.
இவ்வளவு பணம் ஏதுனா?
அண்ணா கதா காலட்சேபத்துல ஒரு ராகத்தை ஒண்ணு பாடினாரா?
உடனே பாம்பு வந்து கொட்டோ கொட்டுன்னு கொட்டிடுது.
என்ன எனக்கு ஒண்ணும் புரியல.
ஏய், நீ மண்டுடி, நோக்கென்ன புரியும்? நாதர்முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே பாட்டை மெய்யுருக பாடி ஆடு பாம்பே விளையாடு பாம்பேன்னு பாம்பு வந்து விளையாடு எடுத்து கச்சேரி மலமலன்னு புக்காயி பணம் கொட்ட கொட்டுன்னு கொட்டு எடுத்து.
அண்ணனோட டுபாகோர் கச்சேரிக்கு அவ்வளோ ஒரு மரியாதை.
ஆமா,
என்ன சத்த எனக்காக அந்த பாட்டை பாடி கட்டுங்கண்ணா.
நீ கேட்டா நான் பாடிடணுமா? முடியாது போடி.
ஏய் பாடுறா.
எந்த காரியமும் அடி வாங்கி தான் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டியா? மண்ணி மரியாதையா கேக்குறாங்களா, பாடையா.
தவுநாதர் முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே. ஆடு பாம்பே விளையாடு பாம்பே, ஆடு பாம்பே விளையாடு பாம்பே, ஆடு பாம்பே.
அண்ணா அண்ணா வந்துச்சுண்ணா.
வந்தா பாத்ரூமுக்கு போயிண்டா.
டேய் கண்ணை திறந்து பாடுறா.
குற்றமற்ற சீவ
பாம்பு வந்துச்சுனா?
அண்ணா பாட்டை நிறுத்தாதீங்க, பாம்பு சீருது. மேடையில வந்தது அதே பாம்பு தான்.
எப்படா கண்டுபிடிச்ச?
கன்னத்துல மச்சம் இருக்கு பாருங்க.
ஆமாண்டா.
பாடுங்க.
குற்றமற்ற சிவனுக்கு குடலமானாய், பால் உண்ட சுவை மாறுமுல்லே நஞ்சு கொடுத்தாய், வஞ்சமற்ற தொண்டருக்கு வஞ்சனை செய்தாய், அவர் பிஞ்சு மகன் நெஞ்சி நிற்கே நஞ்சு கொடுத்தாய், நெஞ்சம் மாறிவிடு பிள்ளையை வாழ விடு. டேய் வாய் வலிக்கிறதுடா, பாட முடியலடா.
கடிச்சதுன்னா உடம்பெல்லாம் வலிக்கும்டா.
வாசிக்கிறது நிறுத்தாதீங்க, வாசிங்க வாசிங்க.
ஆடு பாம்பே விளையாடு பாம்பே.
வாய் வலிக்குதுப்பா, முடியல.
இந்த பாம்பு போற வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது போல இருக்கடா. பேசாம பால்ல தூக்கு மாத்திரை கலந்து இந்த பாம்புக்கு வச்சிருவோம், குடிச்சிட்டு தூக்கிட்டோம். ஏ அலமு பண்டு வாட்டம் உட்காந்துருக்கியே, போய் பால்ல தூக்கு மாத்திரை கலந்து எடுத்துட்டு வாடி.
ம் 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 ம்.
இந்த எடுத்துன்னு வரேன்.
ஆடு பாம்பே விளையாடு பாம்பே, ஆடு பாம்பே விளையாடு பாம்பே.
வலி. ஆடு பாம்பே விளையாடு பாம்பே, ஆடு பாம்பே விளையாடு பாம்பே, ஆடு பாம்பே விளையாடு பாம்பே, ஆடு. மணி வாங்க, சீக்கிரம் வாங்க, கொடுங்க.
இந்தாங்கோ.
கொடுங்க. பாவம் பாம்பு பசியா இருக்குல்ல. பாம்பே சாப்பிடுங்க பாம்பே. ஓ கோவமா? இந்தாங்க. எனக்கு தெரியாதா நீங்க ஸ்டாப் போட்டு தான் சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. இதுக்கு போய் கோச்சிக்கிறீங்க? கரெக்டா வாயில வைக்கணும் உங்களுக்கு.
சபா, டேய் பாம்பு பாலை குடிச்சிட்டு மயங்கிடுத்தோ. இனிமேல் வாழ்க்கையில இந்த பாம்பு பாட்டு மட்டும் பாடவே படாதடா.
ஆமாண்டா.
டேய் அலமு, இந்த பாம்பை டிஸ்போஸ் பண்ண. அன்பார்ந்த ஆன்மீக பெரியோர்களே, இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய இரண்டே இரண்டு தாய்மார்களே, கச்சேரியை ரசிக்க வந்திருக்கின்ற ரசிக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய கதாகாலட்சேப குழுவின் சார்பாக வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
டேய் என்னடா வணக்கம், இது என்ன comedy டைமா? கச்சேரி ஆரம்பிங்கடா.
உள்ளே வெளியே ஏந்து போடா வெளியில.
சரி சரி, கோவப்படாத. அன்பார்ந்த ரசிகர்களே, உங்களுக்கெல்லாம் இன்றைக்கு நான் ஹரிச்சந்திரனுடைய கதையை சொல்லப் போகிறேன்.
எது காற்றுக்கு நச்சாரா அந்த ஹரிச்சந்திர போறோமா?
இந்த குள்ளனை நாளைக்கு குப்பை தொட்டியில போட்டு அடுத்த கச்சேரிக்கெல்லாம் கூட்டின்னு வராத.
டேய் ஏன்டா இம்சை பண்ற நீ?
ஹரிச்சந்திர மகாராஜாவினுடைய கதையை சொல்ல போறேன். ஹரிச்சந்திர மகாராஜா பொய்யே சொல்லாமல் வாழ்ந்தவர். அவர் ஒரு நாள் தன்னோட மகனோட தேர்ல ஏறிண்டு மவுண்ட் ரோட்ல போயிட்டு இருந்தார்.
ஆமாம்.
மகாராஜான்னு தெரியாம ஒரு டிராபிக் கான்ஸ்டபிள் அவரோட தேரை நிறுத்தி விட்டார். லைசன்ஸை கேட்டார். ராஜாவும் எடுத்து காட்டினார்.
ஆமாம்.
அவர் காமிச்சது 2 வீலர் லைசன்ஸ், தேர் 4 வீலர் இல்லையா? 4 வீலர் லைசன்ஸ் தான் காட்ட வேண்டும். அதனால டிராபிக் கான்ஸ்டபிள் ஒத்துக்கல.
ராஜா உடனே என்ன பண்ணார்? தேரை விட்டு கீழே இறங்கி விட்டார்.
<laughs>
ஹரிச்சந்திர மகாராஜா சத்தியம் தானே பேசுவார், பொய் சொல்ல மாட்டாரோன்னு கான்ஸ்டபிள் கிட்டே தேரை ஒப்படைச்சிட்டு உடனே ஆட்டோ பிடிச்சு மீட்டருக்கு மேல காசு கொடுத்து தோட்டத்துக்கு போயிட்டார்.
ஆமாம்.
எது அந்த காலத்துலயே ஆட்டோவா? புல்லா இருக்குதுண்ணா.
சும்மா மாடு மேஞ்சிட போறது. தோட்டத்துக்கு போன மகாராஜாவோட பையன் தோட்டத்துல நிறைய பூக்கள் மலர்ந்திருந்ததை பார்த்து, அப்பா அப்பா எனக்கு பூ பறிக்கணும் போல ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்றான்.
ஐயோ ஆஹா,
உடனே மகாராஜா அந்த பூக்காரனை கூப்பிட்டு, பூக்காரா பூக்காரா, பூக்கள் மொத்தம் எத்தனை சொல்லிவிடு.
டேய் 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 டேய், நிப்பாட்டுங்கடா. அஜித் பாட்டு ஹரிச்சந்திரன் எப்படா பாடினாரு?
ஏய், ஹரிச்சந்திரன் அந்த பாட்டை பாடலன்னு உனக்கு தெரியுமா?
யோ, இந்த பாம்பு வர்ற பாட்டை பாடியா?
பாம்பு பாட்டுலாம் பாட முடியாது, பாம்பு வந்துடும். போய.
யோ, பாம்பு வரணும்னா காசு கொடுத்து கச்சேரிக்கு வந்திருக்கோம், அந்த பாட்டை பாடுறா.
ஐயோ வேண்டாம்ப்பா, சொன்னா கேளுங்கோ.
வேணாயா,
வேண்டாம்.
இவங்க கிட்ட கல்லடி பட்டு சாவறதோட பேசாம பாம்பு கடி பட்டே செத்துடலாம். நீ பாட்டு பாடுறா.
நாதர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பே. ஆடு பாம்பே விளையாடு பாம்பே, ஆடு பாம்பே விளையாடு பாம்பே, ஆடு பாம்பே விளையாடு பாம்பே. ஏன்டா உசு உசுன்ற?
நான் எங்கடா உசுசுன்ற? அங்க பாரு மிஸ்டர் நாகராஜ், அங்க இரு. பாடு பாடு.
ஐயோ மறுபடியும் வந்துட்டா.
அட பாட்டை பாடுறா.
நாதர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பே. நாதர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பே. ஐயோ என்னடா அது ரெண்டு பாம்பு வந்துட்டேன். நாதர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே உனக்கு, ஐயோ ஐயோ, நாதர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர்.
இது வேலைக்கு ஆகுது. வரிசையா பாம்பு வர ஆரம்பிச்சிச்சு. இவர் பாட்டு நிறுத்தினா போட்டு தள்ளிடும். டே வாங்கடா போலாம், வாடா, இவன் செத்தா சாவறான்.
விட்டு போகாதீங்கடா.
6க்கும் 60க்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோத்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா.